சிறுதானியத்தை பற்றி நிறைய பேர் நிறைய கேள்வி கேட்கறது ஒரு பழக்கமாகவே வச்சுருக்காங்க. ஊற வச்சு தான் சமைக்கணும்னு சொல்கிறாங்களே, அது எதுக்காக அப்படின்னு பல பேர் வந்து கேட்குறாங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக வந்து நிறைய சயின்டிஃபிக் ரிசர்ச் பண்ணி சிறுதானியத்தில் நிறைய வந்து நார்ச்சத்து இருக்குது. அதாவது கரையும் தன்மை இருக்கிற நார்ச்சத்து இருக்குது, கரையும் தன்மை இல்லாத நார்ச்சத்து இருக்குது, ரொம்ப ஹார்டாக இருக்கிற நார்ச்சத்து. அந்த நார்ச்சத்து வந்து கொஞ்சம் வந்து சாஃப்ட் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக மினிமம் சிக்ஸ் ஹவர்ஸாவது ஊற வைக்கணும் அப்படிங்கிறாங்க. ஒரு திணை, சாமை, வரகு, குதிரைவாலி எதுவாக இருந்தாலும் சரி ஒரு ஆறு மணி நேரம் ஊற வைக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க சமைக்கிறதுக்காக. இப்போ நீங்கள் அதை வந்து சாதம் மாதிரி சமைக்கணும்னா ஆறு மணி நேரம் ஊற வச்சுட்டு அதுக்கு தகுந்த தண்ணி ஊற்றிட்டு ப்ரெஷர் குக்கரில் வைக்கக்கூடாதுங்க. நேரடியாக இப்போ வந்து திணைனா ஒன்றுக்கு நாலரை தண்ணி, சாமைனா ஒன்றுக்கு மூணு மூன்றரை தண்ணி, அந்த மாதிரி இருக்குங்க கணக்கு. அதன்படி நம்ம வந்து தண்ணியை பாயில் பண்ணிட்டு நம்ம இந்த சிறுதானியத்தை நம்ம போடணும். பொதுவாக நம்ம வந்து இந்த சிறுதானியத்தில் ஊறிய பிறகு எவ்வளோ தண்ணி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கணுங்க. கரெக்டான அளவு தண்ணி வச்சிங்கனாக்கா வந்து அதிகம் தண்ணி இருக்காது. இல்லைன்னா அந்த தண்ணியும் வந்து இதில் ஊற்றிட்டு அந்த சிறுதானியத்தை அப்படியே வச்சுக்கோங்க. தண்ணி கொதி வரப்போ அதை போட்டுட்டு நல்லா கலந்து விட்டு குறைச்ச தண்ணியில் மூடி வச்சுட்டு வேக வச்சிங்கன்னா நல்லா வந்து அது வெந்துடும். அந்த மாய்ஸ்சர் பூரா எவாப்ரேட் ஆகணும். நம்ம வெந்ததும் நம்ம நல்லா சாஃப்டாக இருக்கணும். கொஞ்சம் தண்ணி இருக்கிறப்பயே ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா கூட அந்த மாய்ஸ்சர் வந்து அது அப்சார்ப் ஆகிடும். இது ஒரு மெத்தட். வறுக்கக்கூடாதா அப்படிங்கிற ஒரு விஷயம் நிறைய பேர் கேட்குறாங்க. சிறுதானியத்தை வறுக்கலாங்க. இப்போ ஒரு பொங்கல் செஞ்சீங்கன்னா சிறுதானியத்தை வறுத்து செஞ்சீங்கன்னாக்கா நல்ல கூடுதல் சுவையாக இருக்கும். வறுத்த பிறகு கொஞ்ச நேரம் ஊற வச்சு செய்யலாம், தப்பு ஒன்றும் கிடையாது. அதே ஒரு லாடு பிடிக்கணும், ஒரு ஸ்வீட் பண்ணணும் அப்படின்னாக்கா நம்மளால வந்து ஊற வச்சு அதுக்கப்புறம் வந்து வறுக்க முடியாது. அதனால அந்த அது வந்து அப்படியே நேரடியாக வறுக்கலாம். வறுக்கிறப்ப ஒரு நல்ல மணம் கிடைக்கும். எந்த சிறுதானியம் எடுத்துக்கிட்டீங்கன்னாலும் பாருங்க, இப்போ திணையை வறுத்தீங்கன்னா ஒரு நல்ல வந்து மணம் கிடைக்கும். எந்த ஒரு சிறுதானியம் எடுத்தாலும் அதுக்குன்னு ஒரு தனி மணம் இருக்குது. ஒரு சாமைக்கு ஒரு மணம் இருக்குது, வரகுக்கு ஒரு மணம் இருக்குது இருக்கு. நம்ம ரெசிபியை பொறுத்து ஊற வச்சு செய்யணுமா இல்லை நம்ம வறுத்து செய்யணுமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முடிவு எடுத்துக்கணும். ஒரு ஹல்வா பண்ணணும்னாலும் கூட நம்ம வறுத்து செஞ்சாதான் நல்லா இருக்கும், ஊற வச்சு அரைச்சா நல்லா இருக்காது. இப்போ இட்லி தோசை அந்த மாதிரி எல்லாம் அரைக்கிற குழி பணியாரம் அதுக்கெல்லாம் அரைக்கணுங்கிறப்ப நல்லா ஊற வைக்கணும். நம்ம வந்து மற்ற தானியங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரிசி அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு மணி நேரம் இல்லைன்னா மூணு மணி நேரம் தான் ஊற வைப்போம். சிறுதானியம் மட்டும் ஆறு மணி நேரம் ஊற வைக்கிறது ரொம்ப முக்கியம். அப்புறம் ஒரு காம்பினேஷன் கொடுக்கணும். இப்போ நம்ம சிறுதானியத்தில் வந்து கொஞ்சம் கூட குளூட்டன் அப்படிங்கிற ஒரு என்ன சொல்றது ஒரு பசத்தன்மை இல்லை. அந்த பசத்தன்மை வந்து கோதுமையில அதிகம், அரிசியில வந்து ஓரளவுக்கு இருக்கும். பசத்தன்மை இருக்கிறப்ப தான் நம்மளுக்கு வந்து நெகிழும் தன்மையுடைய மாவா பிசைய முடியும். கோதுமை மாவை வந்து நீங்க வந்து அப்படியே வந்து சப்பாத்தி மாவை வந்து பிசைய முடியும். அதுவே சிறுதானியம் ஒரு கேழ்வரகு மாவு வந்து நேரடியாக வந்து வெறும் தண்ணி போட்டு பிசைஞ்சீங்கன்னா உங்களுக்கு வந்து சப்பாத்தி பண்ண முடியாது. அப்போ ஒரு காம்பினேஷன் கொடுத்துக்கலாம். ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் கோதுமை மாவு, ஃபிஃப்டி பர்சன்ட் சிறுதானிய மாவு சேர்த்து செஞ்சீங்கன்னாக்கா உங்களால் வந்து சப்பாத்தி நல்லா சாஃப்டாக பண்ண முடியும். அதே மாதிரி நம்மளுடைய பூரி கூட பண்ண முடியும், ரொம்ப டேஸ்டியாக வரும். அடுத்த விஷயம் பார்த்தீங்கன்னா பிரியாணி அந்த மாதிரி எல்லாம் பண்ணுறப்போ இந்த மாதிரி ஊற வச்சுட்டு பண்ணுறப்போ நம்மளுக்கு வந்து அந்த பிரியாணியுடைய ஒரு ஃப்ளேவர் வந்து மிஸ் ஆகும். அந்த வறுத்து செஞ்சாக்கா ஒரு நல்ல மனம் கிடைக்கும். வேணா நீங்கள் வந்து முதல்லயே வறுத்துட்டு அதுக்கப்புறம் ஊற வச்சுட்டு பண்ணுங்க. இல்லைன்னா என்னை பொறுத்த வரைக்கும் நான் வந்து வறுக்கிறப்ப அந்த ஒரு நல்ல ஒரு மனம் கிடைக்கிறப்ப அதை வந்து நான் ஊற வைக்கணும்னு நான் நினைக்கிறது இல்லை. ஊற வச்சு தான் வறுக்கிறப்பயே அந்த ஒரு அந்த ஃபைபர்னுடைய அந்த தன்மை மாற்றப்படுகிறது. அது நல்ல ஒரு ஒரு வாசனையோடு இருக்கிறப்ப அதுக்குன்னு ஒரு நல்ல ஃப்ளேவர் தகுந்த தண்ணி வச்சுட்டு சமைச்சிங்கன்னா நல்லா இருக்கும். அடுத்ததாக வந்து சிறுதானியத்தில் நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னாக்க நம்மளுடைய ஜீரணம். பல பேர் வந்து சிறுதானியம் சாப்பிட்டா எனக்கு ஏப்பம் வருது, வயிற்று உப்பசம் ஏற்படுது, ஜீரணமாகலை அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அதுக்கு காரணம் வந்து நீங்கள் வந்து நல்லா மென்று சுவைச்சு சாப்பிடாம முழுங்கி சாப்பிட்றீங்க அப்படிங்கிற ஒரு விஷயம்தான். ஏன்னா நார்ச்சத்து இருக்கிற உணவை வந்து தொடர்ந்து பல வருஷங்கள் நீங்கள் எடுத்துக்காமையே இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரி வந்து சிறுதானியம் வந்து சாப்பிட்டீங்கன்னாக்கா அதில் இருக்கிற நார்ச்சத்துனால உங்களுக்கு அந்த ஒரு ப்ளோட்டிங் ஒரு ஃபீலிங் கிடைக்குங்க. வாரத்துக்கு ஒரு நாள் எடுத்துக்கோங்க ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நீங்கள் சாப்பிட்றதா இருந்தா. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு வாரத்துக்கு ரெண்டு நாள் எடுத்துக்கோங்க. அதாவது நம்ம பாடி வந்து அதுக்கு வந்து யூஸ் ஆகணும், அக்கஸ்டம் ஆகணும். அதுக்கப்புறமா மூணு நாளோ நாலு நாளோ எடுத்துக்கலாம். அந்த மாதிரி எடுத்துக்கிட்டா போதுமானது. நம்ம கடின உழைப்பு செய்கிறதா இருந்தால் கொஞ்சம் சிறுதானியம் சாப்பிட்டா கூட அதிக நேரம் நாலு மணி நேரம் நாலரை மணி நேரம் தாங்குங்க. அதுக்கு தகுந்த மாதிரி தான் அந்த காலத்தில் வந்து சாப்பிட்டாங்க. நம்ம வந்து குறைவான அளவு சாப்பிட்டாலே போதுமானது. அந்த அளவு தெரிஞ்சுட்டு சாப்பிடுங்க. ரைஸ் சாப்பிட்ற அளவுக்கு இது சாப்பிடக்கூடாது, சாப்பிடவும் முடியாது. சாப்பிட்டீங்கன்னா நம்மளுக்கு கஷ்டமா இருக்கும். நல்லா குறைவான அளவு சாப்பிட்டு மற்ற வெஜிடபிள்ஸ் எல்லாம் நிறைய எடுத்துக்கோங்க. நல்ல வெயிட் லாஸ் கிடைக்கும், நல்லா ஆரோக்கியமாக இருக்கலாம். அதே நேரம் பார்த்தீங்கன்னா என்ன சொல்றது, ரொம்ப எனர்ஜெட்டிக்காக இருக்கலாம். Poongaatru, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.